Om Sai Ram. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தயவு செய்து முடியும் வரை முழுவதுமாக கேளுங்க. இந்த பதிவு முடியும் வரை முழுவதுமாக கேளுங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும், இல்லை ஏதோ ஒரு மனக்குழப்பம் சரியாகணும், ஏதோ ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். எப்படின்னா, ஒவ்வொருத்தரும் வந்து காலத்தை பொ பொழுதுபோக்குவதற்காக தான் இந்த மாதிரியான யூடியூப், இன்டர்நெட்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இங்கே கூட வந்து கடவுள் பக்தியோட நம்பிக்கையோடு வந்து நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்கன்னா நிச்சயமாக ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஏதோ ஒரு குழப்பம் மனதில், ஒரு மனதுக்கு நிம்மதி இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த பதிவை வந்து கேட்டுட்ருப்பீங்க. எனக்கு நிம்மதி கொடுங்க சாயி அப்படின்னு. அப்படி நிம்மதியையும் உங்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முழுவதுமாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரிய வரும். நம்ம ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் செய்து கொண்டே இருப்பீங்க. கடவுளுக்கு செய்யும் பூஜை வழிபாடுகள், விரதங்கள், அப்புறம் இன்னும் ப பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அது இல்லாமல் தினைக்கும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உங்கள் மனசில் நம்பிக்கை வந்து முழுவதுமாக நிறைஞ்சிருக்கணும், தைரியத்தோடு இருக்கணும். நீங்கள் தைரியமாக இருங்க. வர இருக்கிற சரியாக சொல்லணுன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ரொம்ப தைரியமாக இருங்க. ரொம்ப ரொம்ப தைரியமாக இருங்க. எந்த ஒரு சூழ்நிலையினாலும் இப்போ அடுத்த பத்து நாளில் எது நடந்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டு கொடுக்காதீங்க. நேர்மறை சிந்தனையோடு இருங்க. இந்த பத்து நாளில் எது நடந்தாலும் தைரியத்தை மட்டும் விடாமல் இருங்க. நிச்சயம் உங்களோட வாழ்க்கை வந்து மாறும், கண்டிப்பாக மாறும். ஆத்மார்த்தமாக பயணம் செய்ய போகிறீங்க. நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் இருக்கிறவங்க எல்லாரும் என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக வந்து பயணம் செய்ய போகிறீங்க. அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமாக என் கூட சேர்ந்து பயணம் செய்ய போகிறீங்க. அடுத்த பத்து நாளும் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். நூற்றி எட்டு பாராயணம் முடிகிற அந்த தருணத்தில் நீங்கள் எல்லோரும் ஒன்றா இணையணும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க எல்லோரும் வந்து ஒன்றா இணையணும். நிச்சயமாக கண்டிப்பாக எல்லோரும் நம்ம எல்லோரும் ஒன்றா இணைந்து பிரார்த்தனை செய்தோம் அப்படின்னா அதற்கான பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஒரு ஊரில் ஒரு கோவில் தேரை இழுக்கணும் அப்படின்னா ஒருத்தரால் அது இழுக்க முடியாது. பல பேர் ஒன்றா சேர்ந்து இழுத்தா மட்டும்தான் அந்த தேரை வந்து இழுக்க முடியும். அந்த மாதிரி நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்தால் மட்டும்தான் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த வைப்ரேஷன் இன்னும் அதிகமாகும். பல பேரோட பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறிட்டு வந்துட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் வந்து காரணம். நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் சாய் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை காரணம். அந்த நம்பிக்கைகள் அப்போ ஏன் நாங்கள் ஒன்றா சேர்ந்தால் மட்டும்தான் Saibaba வந்து வேலை செய்வாரா, எங்கள் நமக்காக வந்து அவர் நல்லது செய்வாரா, இல்லைன்னா செய்ய மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஆத்மார்த்தமாக, அதாவது நம்ம எல்லோரும் ஆத்மார்த்தமாக அதை ஒன்றா செய்கிறோம். இங்கே யாரும் வந்து இந்த பூஜையில் வந்து கலந்துக்கணும், நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், பணம் கட்டணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம், ஒரு ஆத்மார்த்தமாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் நானும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்போட எல்லாருக்கும் நல்லது செய்கிற Saibaba எனக்கும் நல்லது செய்வார், நானும் இந்த சாய் குடும்பத்தில் ஒருத்தன் அப்படிங்கிற அந்த ஆத்மார்த்தமான ஒரு உணர்வோடு பயணம் செய்ய போகிறோம். அந்த ஒரு உணர்வோடு நம்ம எல்லோரும் ஒன்றா இணையும் போது அது அதுக்கு அதில் உண்டாகும் சக்தி வந்து மிகப்பெரியது. சின்ன சின்ன அணுக்கள் எல்லாம் ஒன்றா கூடி மிகப்பெரிய சக்தியை வந்து வெளிப்படுத்தும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த நம்பிக்கை எங்கே அதிகமாகுதோ அங்கே சாய் வந்து முழு சக்தியோடு வந்து உயிர் பெறுவார். ஒரு கல் சிற்பம் இப்போ ரோட்டோரத்தில் எத்தனையோ சிலைகள் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த எல்லா சிலையும் சாமி ஆகிறாது. அந்த சிலையை முறையாக கொண்டுட்டு வந்து வச்சு முறையாக வந்து பூஜை செய்யணும். மந்திரங்கள்லாம் செய்து பூஜை செய்தால் தான், அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த கல் சிலைக்கு வந்து பூஜைகள் செய்வாங்க முறையாக. அது அந்த விதிப்படி, ஆகம விதிப்படி அந்த முறையான பூஜைகள் செய்தால் தான் அந்த கல்லுக்கு, அது வரைக்கும் அது கல் தான். என்ன தான் தெய்வத்தோட முகம் பொறித்திருந்தாலும் அது வந்து கல் தான். அந்த முறையான ஆகம விதிகள் எல்லாம் பின்பற்றி அந்த முறையான பூஜைகள் செய்ததற்கு அப்புறமா தான் அதுக்கு வந்து அந்த வைப்ரேஷன் வந்து உண்டாகும். அந்த மாதிரி நம்ம எல்லாரும் ஆத்மாத்மா ஒன்றா இணையும் பொழுது அதற்கான சக்தி வந்து வெளிப்படும். அந்த சக்தியோட அனுகூலம் எல்லாருக்கும் கிடைக்க போகுது. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே நடக்க போகுது வருகிற பதினைந்து நாட்களில். நம்ம சாய் ஸ்தவனமஞ்சரி புத்தகம் படிக்கிற வேலை நல்லபடியாக போய்கிட்டுருக்கு. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நைட்டுக்குள்ளே அந்த புக்கை வந்து கிடச்சிடணும் கைக்கு. அப்போ தான் திங்கக்கிழமை காலையில் நான் வந்து ஊருக்கு போகும்பொழுது அந்த புக்கை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நர்மதா நதிக்கரையில் வச்சு சாமி கும்பிட முடியும். அது மட்டும் இல்லாமல் நர்மதா நதிக்கரையில் தாஸ்கன் அவர்கள் வந்து எழுதி முடித்தார்ல, எழுதி முடிச்சுட்டு அவர் என்ன பண்ணார், எடுத்துகிட்டு நேராக என்ன பண்ணார், சாய்கிட்ட வந்து கொண்டுட்டு போனார். அதே மாதிரி நம்மளும் நர்மதா நதிக்கரையில் வச்சு எழுதி முடித்ததுக்கப்புறமா, அதாவது நம்ம படித்து முடித்ததுக்கப்புறமா அந்த நூற்றி எட்டு நாள் பாராயணம் செய்து முடிக்கிற நிகழ்வில் நம்ம அடிக்கிற அந்த புது புத்தகங்களை எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டு நம்ம நேராக எங்கே போகிறோம், ஷீரடிக்கு போகிறோம். ஷீரடிக்கு போயிட்டு சாயோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து தரப்போகிறோம். ஏற்கனவே கொடுத்த புத்தகமும் அந்த மாதிரி தான், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஷீரடியில் வச்சு சாமி கும்பிட்டு கொடுத்தோம். ஆனால் இந்த முறை ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப ஒரு புதுமையான ஒரு விஷயம். ஏன்னா என்னமோ அந்த காலகட்டத்துக்கு நம்ம நேரடியாக போன ஒரு உணர்வு, சாய் உயிரோடு இருக்கும் பொழுது நடந்த ஒரு விஷயம், அது நம்ம கண்ணு முன்னாடி நடக்க போகுது. சாய் வந்து அந்த மகா சமாதி அடைவதற்கு முன் அக்டோபர் பதினைந்து வந்து மகா சமாதி அடைகிறார் விஜயதசமி அன்னைக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருடம் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி. தாஸ்கன் அவர்கள் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரு. விநாயகர் சதுர்த்தி அன்று செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அதை முடிச்சுட்டு நேராக எங்கே போகிறாரு, ஷீரடிக்கு போயிட்டு சாயோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்றாரு. அதாவது சாய் இருக்கும் பொழுதே சாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குகிறாரு. சாயி, இந்த புக்கை யாரெல்லாம் படிக்கிறாங்களோ, இந்த துதியை யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்க எல்லோரோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணும் அப்படின்னு அவர் வந்து பிரார்த்தனை செய்து கொடுத்த அந்த புத்தகம். அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துக்கு நம்ம நேரடியாக போனால் என்ன உணர்வு ஏற்படுமோ அந்த உணர்வை நீங்கள் எல்லோரும் அனுபவிக்க போகிறீங்க. நான் உட்பட உங்களால் உங்களால் தான் எனக்கும் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு. அதுக்கு நானும் உங்கள்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் நன்றிகள் சொல்லிக்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் இதெல்லாம் நடக்காது, நான் மட்டும் தனியாக இருந்தேன்னா கண்டிப்பாக அதை செய்ய மாட்டேன். உங்களோட மோட்டிவேஷன், நீங்கள் தொடர்ந்து அந்த பதிவுகள்லாம் பார்த்து தர அந்த ஊக்கம், மோட்டிவேஷன், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு நாளுக்கு நாள் ஸ்தவனமஞ்சரி பாராயணம் ஆரம்பித்ததுக்கப்புறமும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, நீங்கள் கொடுத்த அந்த ஆதரவு, ஊக்கம், இது எல்லாம் சேர்ந்து தான் என்னை மேலும் மேலும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டுட்டு போகுது. அதனால் நானும் வந்து உங்களுக்கு வந்து நன்றி சொல்கிறேன். அந்த மாதிரி பல பேரோட அந்த ஒரு கூட்டு முயற்சி வந்து அடங்கியிருக்கு. நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நம்ம அங்கே பாராயணம் செய்ய போகிறோம் ஆத்மார்த்தமாக. முடிஞ்சால் லைவ்லேயே வரேன், லைவில் நம்ம எல்லாம் சேர்ந்து படிக்கலாம். அப்படி இல்லைனாலும் அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் படிக்கிற மாதிரியான ஒரு உணர்வோடு வீடியோ பதிவாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கலந்துக்கோங்க ஆத்மார்த்தமாக. நீங்களும் அங்கே வந்து படிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு உங்கள் மனதுக்குள்ளே வந்து ஏற்படும். நீங்கள் தைரியமாக நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த உணர்வு வந்து ஏற்படும்.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முடிஞ்சால் நம்ம அங்கே இருக்க சிவன் கோயில்களுக்கும் போயிட்டு வரலான்னு. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஃபஸ்ட்டு அந்த ஊருக்கு நம்ம போய் சேருவோம். போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும். ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு இங்கே இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அங்கே போனால் தான் சூழ்நிலைகள், கால சூழ்நிலைகள் தான் வந்து முடிவு பண்ணணும் நம்ம எங்கெங்கே போகணும் அப்படின்னு. ஏன்னா எதுவுமே பக்கத்தில் கிடையாது. இங்கேருந்து நம்ம போகிற அந்த நர்மதா நதிக்கரை, அந்த படித்துறை வந்து அகல்யா தேவி சன்னதி பக்கத்தில் இருக்கிற அந்த நதி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படித்துறையில் தான் எழுதி முடித்தாங்க படிக்கட்டில். அந்த நர்மதா நதிக்கரை படிக்கட்டே அந்த படித்துறைக்கு நம்ம போகனாலும் இரண்டாயிரம் கிலோமீட்டர் போகணும். நாளைக்கு இந்த நேரம்லாம் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிடுவேன். எதில் போகிறேன், என்ன எப்படிங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ எப்படி இருந்தாலும் புதன்கிழமைக்குள்ளே நம்ம அங்கே போய் சேர்ந்துருவோம். புதன்கிழமைக்குள்ளே போய் சேர்ந்தால் தான் வியாழக்கிழமை காலையில் நம்ம வந்து பாராயணம் வந்து ஆரம்பிக்க முடியும். அதனால் நல்லபடியாக நம்ம புதன்கிழமைக்குள்ளே அங்கே போய் சேர்ந்துருவோம். நல்லபடியாக பாராயணம் செய்து முடிப்போம். அதுக்கப்புறம் முடிஞ்சால் நம்ம அங்கே பக்கத்தில் இருக்க கோவில்கள், நான் சொல்லியிருந்தேன்ல ஜோதிலிங்கம்லாம் இருக்குன்னு, அங்கெல்லாம் போயிட்டு வரலாம். காளி கோயிலுக்கு வந்து போயிட்டு வரலாம். அப்புறம் ரொம்பவே விசேஷமான கால பைரவர் கோவில் இருக்குது. கால பைரவருக்குன்னு தனியாக கோவில்கள் நான் நேற்று பதிவுலேயே சொன்னேன். ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கால பைரவருக்குன்னு தனியாக வந்து கோவில் இருக்கும். மூலவராக கால பைரவர் ஒரு சில கோவில்களில் மட்டும்தான் இருப்பார். அந்த மாதிரி மிகவும் ஒரு முக்கியமான இடத்துல அமைந்திருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கால பைரவர் கோயில், அங்கேயும் போயிட்டு வருவோம். இதெல்லாம் சாய்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் முடிவு பண்ணுவார் நமக்கு எங்கே போனால் நல்லது, இந்த நேரத்தில் நம்ம எங்கெங்கெல்லாம் பயணம் செய்தால் நல்லது, நம்ம உடலுக்கு, நம்மளோட பொருளாதார சுச்சுவேஷன், ஃபினான்ஷியலாக நம்ம எங்கெங்கே போக முடியும், எல்லாத்தையும் அவரே இதை பிளான் பண்ணி கொடுப்பாரு. அதனால் எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். அதை முடிச்சுட்டு நம்ம ஷீரடி போகணுங்கிற மாதிரியும் ஆசை இருக்குது. ஷீரடி அங்கேருந்து நான் நம்ம போகிற ஊர்லேருந்து ஷீரடி பார்த்திங்கன்னா அது ஒரு அறநூறு கிலோமீட்டர் வந்து வந்துடும், சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர். அதுக்கு ஒரு நாள் நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும். அங்கேருந்து முடிச்சுட்டு நம்ம அடுத்த ஒரு நாள் பயணம் செய்து நேராக ஷீரடி போயிட்டு Saibabaவோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்கே ஒரு நாள் இந்த புது புத்தகத்தை மூலம் வைத்து கொண்டு அங்கேருந்து நம்ம பாராயணம்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வில் நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஏன்னா அந்த புத்தகம் வந்து ஒருவேளை நீங்கள் வாங்கினாலும் இல்லை வாங்கலைனாலும், அதாவது நிறைய பேர் ஏற்கனவே வாங்கிட்டீங்க, ஆனால் நீங்கள் வாங்கலைனா கூட அந்த புத்தகம் வந்து நிறைய பேருக்கு போக போதில்ல, அதை எல்லோரும் படிப்பாங்கள்ல. அப்போ படிக்கும்போது அதுலேருந்து புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும்.
எப்படி அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட பங்கும் அளிப்பும் அதில் வந்து இருக்குது. ஏன்னா எல்லோரும் ஒன்றா சேர்றதுனால தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு வந்து நடக்குது. அதனால் அடுத்த ஒரு ஒன்பது நாள் பத்து நாளுக்கு எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தாலும், மோசமான சூழ்நிலைகள்னு எதுவும் கிடையாது. யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். என் கஷ்டம் உனக்கு என்னடா தெரியும், என் சூழ்நிலை இப்படி இருக்குது அப்படின்னு மனசில் ஒரு எண்ணம் வரலாம். ஏன்னா அவங்கவுங்க அனுபவிக்கிற கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இருந்தாலும் சொல்கிறேன், மோசமான சூழ்நிலைகள்னு எதுவும் கிடையாது. நம்ம கையாளுற விதம்தான், நம்மளோட மனது எப்படி அந்த சூழ்நிலைக்கு தயார்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை வைத்து தான் நம்மளோட சூழ்நிலைகள் வந்து தீர்மானிக்கப்படுது. நம்மளோட எண்ணத்தை நேர்மறையாக வந்து வச்சுக்கோ, இந்த சூழ்நிலை கூட நமக்கு வந்து ஆதரவாக வந்து திரும்பலாம், இந்த சூழ்நிலையை நம்ம வந்து எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடையும் தைரியமான குணத்தோடையும் வைராக்கியத்தோட என்னோட கடவுள், என்னோட சாயி, என்னோட இறைவன், என்னோட பரம குரு, என்னோட பகவான், என்னோட தெய்வம் என் கூட இருக்கார், அவர் என்னை பார்த்துக்குவார், எனக்கு எல்லாமே நல்லது தான் செஞ்சார், அதே மாதிரி இப்பயும் என்னை வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ணாலும் சரி, நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். நிகழ்வில் வந்து கலந்துக்கோங்க. அடுத்த ஒன்பது நாட்களும் மிகவும் ஒரு முக்கியமான நாட்கள். ஒவ்வொரு நாளும் பதிவுகளை தொடர்ந்து கேளுங்க. ஒவ்வொரு நாளும் பதிவுகளை தொடர்ந்து கேளுங்க, கலந்துக்கோங்க. ஆத்மார்த்தமாக வந்து பயணம் செய்யுங்க. ஆத்மார்த்தமாக வந்து பயணம் செய்யுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நான் வர முடியலையே அப்படின்னு யாரும் கவலைப்பட வேணாம். ஏன்னா இது எல்லாமே வந்து ஏற்கனவே நீங்கள் ஆன்மீகத்தை நம்புறீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து நல்லா அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாராலையும் வந்து கோயில்களுக்கு வந்து போயிட்டு போயிட்டு வந்து வர முடியாது. வயதானவங்க, அப்புறம் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக, ஏன்னா வயசில் இருந்தால் கூட எல்லாராலையும் போக முடியாது. வயது இருக்கும், உடலில் தெம்பு இருக்கும், கையில் பணம் இருக்கும், ஆனால் வேலையை விட்டுட்டு போக முடியாது. சூழ்நிலைகள் அந்த மாதிரி. இது எல்லாமே முன்னாடியே சொல்லிட்டாங்க நம்மளோட பெரியவங்க. பகவத்கீதையெல்லாம் படிச்சிங்கன்னா தெரியும் கலியுகம் வந்து எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து கோவில்களுக்கு கூட வந்து போக முடியும். ஆத்மார்த்தமாக மட்டும்தான் கோவில்களுக்கு போக முடியும். சத்சங்கமாக சத்சங்கம்லாம் முன்னாடி இது மாதிரி பஜனை, சத்சங்கம், கீர்த்தனை பாடும் நிகழ்வுகள்லாம் கோயிலில் அங்கே இங்கே நடக்கும். எல்லோரும் ஒன்று கூடி இருந்து நிகழ்த்துவாங்க. ஆனால் இதை கூட முன்னாடியே சொல்லிட்டாங்க, நம்மளாம் இருந்த இடத்துலையே இருந்து இது மாதிரி ஒன்றா கூட்டுற நிகழ்வு நடக்கும் ஆத்மார்த்தமாக. தூரத்தில் இருக்கவங்க கிட்ட கூட நம்ம நேரடியாக வந்து பேசுகிற மாதிரி வந்து பேசுவோம். அதாவது நம்ம வந்து ஃபோன்லலாம் பேசுகிறோம்ல, இந்த மாதிரிலாம் கூட கலியுகத்தில் வந்து நடக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இந்த மாதிரி நல்லது கெட்டதுன்னு என்னென்னலாம் நடக்குமோ எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. கடவுள் பேரால் கூட நீங்கள் வந்து ஏமாற்றப்படுவீங்க, போலி சாமியார்கள் அதிகரிப்பாங்க, பஜனை கீர்த்தனைகள்லாம் கூட நீங்கள் வீட்டில் இருந்து கேட்பீங்க. இந்த மாதிரி நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. கலியுகத்தில் என்னென்ன எப்படி எப்படிலாம் நடக்கும் அப்படின்னு. அதனால் நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரியே வந்து கலந்து கொள்ளலாம். அதனால் ஆத்மார்த்தமாக அவங்களோட எண்ணங்கள் தான். நானும் இந்த கோவில்களுக்கெல்லாம் போகிறேன், நானும் இவங்க கூட சேர்ந்து பயணம் செஞ்சிகிட்ருக்கேன், இப்போ நான் தான் அங்கே போய் பாராயணம் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் இருக்கிற இடத்துலையே அந்த நர்மதா நதிக்கரையை சாய் வந்து ஆத்மார்த்தமாக உங்களுக்கு வந்து கொண்டுட்டு வருவார். உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுவார். கண்டிப்பாக அதை கலந்துக்கோங்க. அந்த உணர்வு நிச்சயமாக நம்மளோட வீடியோ பதிவில் வந்து கிடைக்கும். சாய் மேலே ப பாரத்தை போட்டுட்டு தான் நான் ஒவ்வொரு வீடியோ காட்சிகளையும் வந்து பதிவு செய்வேன். நிச்சயமாக அந்த பதிவுகள் உங்களுக்கு அந்த ஒரு உணர்வை நிச்சயமாக கொடுக்கும். அப்புறம் இன்னும் ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நிறைய நண்பர்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த துவாரகாமாய் பொசிஷனில், துவாரகாமாயில் சாய் உட்காந்துருக்கிற மாதிரி சிலைகள்லாம் நான் காமிச்சிருந்தேன். அப்புறம் சாய்பாபாவோட கிஃப்ட்டு பாக்ஸு, இது ஒரு சில பொருட்கள்லாம் காமிச்சிருந்தேன். அதெல்லாம் வேணும்னு வந்து மெசேஜ் வந்து அனுப்பியிருந்தீங்க வாட்ஸ்அப்புக்கு. அவங்க யாருக்கும் இந்த ஒரு வாரமாக நான் வந்து அனுப்பலை. ஏன்னா தவணமஞ்சரி புத்தகம் முடிக்கிற வேலை, அது இதில் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கிறதுனால அதெல்லாம் நான் அனுப்ப முடியல. ஊருக்கு போயிட்டு வந்து அனுப்புகிறேன். மெசேஜ் அனுப்புனவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். யார் யாரெல்லாம் என்னென்ன கேட்டிருந்தீங்களோ, சாய்பாபாவோட சிலையாக இருந்தாலும், அந்த கிஃப்ட் பாக்ஸாக இருந்தாலும், தவணமஞ்சரி புத்தகமாக இருந்தாலும், ஸ்ரீ சச்சரிதம் புத்தகமாக இருந்தாலும் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் நம்ம சாய் ரொம்ப ஒரு பெருமையாகவே நம்ம எல்லாருமே வந்து சொல்லலாங்க. நீங்கள் நான் மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருமே வந்து இது வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயம். என்னென்னா, தம்பட்டம் அடிக்கிறதுன்னு கிடையாது, ஒரு பெருமையான ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். நான் இது வரைக்கும் அதை சொன்னது கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் போங்க, எங்கே போனாலும் ஒரு சச்சரிதம் புக்கோ இல்லை ஸ்தவனமஞ்சரி புக்கோ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அஞ்சு லாங்குவேஜில் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம சவுத் இண்டியன் இல்லை அஞ்சு லாங்குவேஜ் புக்கும் வந்து நம்மக்கிட்ட வந்துருக்கு. த தமிழ், இங்கிலீஷ் இருக்குது. இங்கிலீஷ் வந்து பொதுவானது, அதை வந்து விட்டுருங்க. தமிழ், கன்னடா, மலையாளம், அப்புறம் வந்து தெலுங்கு. தமிழ், மலையாளம், கன்னடா, தெலுங்கு, இந்த நாலு லாங்குவேஜும் நம்ம கிட்ட எப்பொழுதுமே இருந்திருக்கும். கூடவே தவணை இங்கிலீஷும் பொதுவான லாங்குவேஜாக இங்கிலீஷும் வந்துருக்கும். மொத்தம் அஞ்சு லாங்குவேஜ் புக்கு எப்பொழுதுமே நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தான் வந்து ஒரு மாதமாக சாய் சச்சித்தை மட்டும் இல்லாமல் இருக்குது. அது மட்டும் நம்ம வாங்கி வைக்கணும். வச்சிட்டோம்னா எப்பொழுதுமே அஞ்சு லாங்குவேஜ் புக்கு ஐந்து மொழிகளிலும் வந்து புக்கு கிடைக்கிற ஒரே இடம் நம்மக்கிட்ட மட்டும்தான். நம்ம சாய் குடும்பத்தில் மட்டும்தான் அந்த புத்தகம் எப்பொழுதுமே வந்து இருந்துகிட்ருக்கும். வேறு எங்கேயுமே வந்து இருக்காது. நீங்கள் ஷீரடியே நீங்கள் போனால் கூட அங்கே இருக்க அந்த புத்தக விற்கிற இடத்துல கூட, புக் ஸ்டாலில் கூட ஒரு நேரத்தில் எல்லா புக்கும் வந்து இருக்காது. ஒரு நேரத்தில் ஒரு புக்கு இருக்கும், இன்னொரு நேரத்தில் இன்னொரு லாங்குவேஜ் கிடைக்கும். எல்லா லாங்குவேஜ் புக்கும் கிடைக்கிறது ஏதாவது ஒரு சில நேரத்தில் தான் இருக்கும். அங்கே கூட பார்த்திங்கன்னா மலையாளம்லேயும் தமிழ்லேயும் வந்து ஸ்தவனமஞ்சரி வந்து இருக்காது. மலையாளமும் தமிழும் அங்கே வந்து கிடையாது. ஸ்தவனமஞ்சரி ஷீரடியில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது, எந்த புக் ஸ்டால்லையுமே, அதாவது கோவிலில் விற்கிற புக் ஸ்டாலில். ஆனால் நம்மக்கிட்ட மட்டும்தான் இந்த அஞ்சு லாங்குவேஜ் புக்கும் வந்திருக்கு. சாய் வந்து அந்த ஒரு வாய்ப்பையும் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு. எத்தனையோ நண்பர்கள் நம்ம மொழி தமிழ் மொழி மட்டும் இல்லாமல் மற்ற மொழி பேசுகிறவங்க கூட தமிழை புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட சேனல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு தேர் வந்து ஊரை சுற்றி வரணுன்னா ஒருத்தங்க ரெண்டு பேர் சேர்ந்து இழுத்தா மட்டும் பத்தாது, ஒரு ஊரே சேர்ந்து இழுக்கணும். அந்த வடம் பிடித்து வந்து இழுக்கிற நிகழ்வில் நம்ம சாய் பக்தர்கள் எல்லாரும் ஒன்றா வந்து கலந்துக்கிட்டோம். அதனால தான் இந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம நர்மதா நதிக்கரைக்கு போயிட்டு அந்த பாராயணம் செய்ய போகிற அந்த அற்புதமான நிகழ்வும் நடந்துக்க போகுது. ஒருவேளை நீங்கள் இதுக்கு முன்னாடி அந்த நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் உங்களால் கலந்துக்க முடியலனாலும் பரவாயில்ல, வர இருக்கிற நாட்களில் இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்கள் தான் இருக்குது, அந்த பாராயணம் நிகழ்வில் கலந்துக்கோங்க. முக்கியமாக நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் நர்மதா நதிக்கரையில் வருகிற வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம எல்லோரும் ஒன்றா லைவாக வந்து படிக்க போகிறோம். அந்த நிகழ்வில் கலந்துக்கோங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வர இருக்கிற நாட்களில் எந்த டைமில் நம்ம லைவாக வந்து ஒன்றா இணைய போகிறோம் அப்படிங்கிற பதிவையும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா புதன்கிழமைக்குள்ளே நாங்கள் போயிடுவேன். புதன்கிழமை அங்கே போயிட்டேன் அப்படின்னா அந்த இடம் எல்லாம் போய் பார்த்து வச்சுட்டு நம்ம எந்த டைமில் வந்து லைவாக வந்து வீடியோ வந்து போடலாம், எந்த டைமில் லைவாக நம்ம அங்கே உட்காந்து படிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நேரத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறமா நீங்கள் நம்ம யூடியூப் மூலமாக நம்ம எல்லோரும் ஒன்றா இணையலாம், நம்ம சேனல் மூலமாக ஒன்றா இணைந்து பாராயணம் செய்யலாம். திரும்ப ஒரு தடவை சொல்லிக்கிறேன், அடுத்த கொஞ்ச நாளைக்கு நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் தைரியமாக நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக இந்த கோயில் பயணத்தில் இணைந்து பயணம் செய்யுங்க. குருவோட ஆசியும் அருளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம நர்மதா நதிக்கரையில் போயிட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா, பாராயணம் செய்ததுக்கப்புறமா அங்கேருந்து நேராக நம்ம ஷீரடிக்கும் போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் இருக்குது. பார்ப்போம், எல்லாமே சாய் நிச்சயமாக நல்லபடியாக நமக்கு எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருப்போம், தைரியமாக இருப்போம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் இப்போ ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.